நீங்க இங்க பைசா வாங்குறீங்க இல்ல அப்படின்னு சொன்னா இல்ல எங்களுக்கு வந்ததுக்கு கொடுங்க கொடுக்காட்டு நாளைக்கு உங்களுக்கு சிலிண்டர் வராது அப்படிங்கிறாங்க இல்லம்மா அது டோட்டலி தப்பு சார் சொன்ன மாதிரி டோர் டெலிவரி கிச்சன் டெலிவரி பண்ற வரைக்கும் அந்த டெலிவரி சார்ஜ் சேர்த்து தான் ரேட் பிக்ஸ் பண்றாங்க ஆர்எஸ்பி ரீட்டைல் செல்லிங் பிரைஸ் நீங்க ஒரு பைசா கூட கொடுக்க தேவையில்லை அப்படி தான் டிமாண்ட் பண்ணாங்கன்னா நீங்க உங்க டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க இம்மிடியா ஆபிசர் டோன்ட் வரி நேரத்துக்கு கேட்டேன் சார் ஏன் இந்த மாதிரி கேட்குறீங்க கேஸ் ஆஃபீஸ்சில் போய் கேட்டேன் சார் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அவங்க வந்ததுக்கு பெட்ரோல் சொல்ல வேணும்ல அதான் ஏமாத்துறாங்க அதான் ஏமாத்துறாங்க இவர் வந்து ஐஓசிஎல் நீங்க சொல்லக்கூடிய இந்தியன் கேஸ் கம்பெனியோட சீஃப் மேனேஜர் திருச்சி ஏரியால இருக்காரும்மா அவங்க சொல்றது அவங்க வயால கேளு கிச்சன் வரைக்கும் கொடுக்கறது தான் சம்பளம் ஒரு ரேட்டு சிலிண்டர் எழுநூறு ரூபானா ஆக்சுவல் ரேட் அறுநூத்தி ரூபா அது டெலிவரி சார்ஜஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட்டுக்கு ஐம்பது ரூபாய் அதையும் சேர்த்து தான் அந்த ரேட்ல வச்சு எழுநூறுவான்னு ஃபிக்ஸ் பண்ணி ரேட்டு சேல்ஸ் பண்ணுறோம் உங்களுக்கு ஸோ உங்கள்கிட்ட வாங்கியாச்சு கவர்மெண்ட்டு டெலிவரி சார்ஜ் சேர்த்து வாங்கியாச்சு அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா தர தேவையில்லை தரக்கூடாது அந்த மாதிரி யாராவது டிமாண்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் உங்கள் ஏஜென்சிட்ட இம்மீடியட்டாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் சட்டப்படி தப்பு சார் ஆக்சுவலி நான் ஒரு ஒரு ஒன் இயராக நான் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட வரவங்க கிட்ட நான் வாக்குவாதம் பண்ணிட்டு தான் இருக்கேன் எந்த ஊருங்க சார் சரி ஓகே பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு அப்படி வந்து இது பண்ணால் உங்கள் ஒரு ஆளுக்கோசம் நாங்கள் வந்து நீங்களே வந்து வேணா கேஸ் புக் பண்ற இடத்துல புக் பண்ற இடத்துல வாங்கி இல்லமா ஒவ்வொரு ஏரியாக்கு ஒரு ஒரு ஃபீல்ட் ஆபீசர் இருக்காங்க சேலத்துல ஒரு லேடி இருக்காங்க மலையாள லேடி சேலத்துல இருக்காங்க அந்த கம்ப்ளைன்ட் குடுக்கிறதுக்கும் போய் பேசிட்டா நீங்க எங்க வேணா பேசிக்கங்கன்னு ஒரே வார்த்தையிலே சொல்லிறாங்க சோ என்ன பண்றதுன்னே உங்களுக்கு தெரியல இல்ல இல்ல அது தப்புமா நிறைய ஸ்டிஞ்சன் டாக்ஸ் எடுக்கறாங்க சார் சொன்னார் எம்டிஜி அந்த ஏஜென்சி எவனா எஸ்டா வாங்கனா உடனே டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நாங்க ஃபைன் போடுறோம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் அப்படி போகுது அப்படின்னு நிறைய போட்டு ஆக்சிடன் எடுக்கிறாங்க

நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் நானும் ஒரு இண்டியன் டிஸ்ட்ரிபியூட்டரும் சரிங்களா ஏன் இந்த விஷயத்த இங்கே நான் சொல்கிறேன்னா நீங்கள் ஏன் ஏமாலயா இருக்கீங்கன்னு சொல்கிறேன்னா நீங்களே போய் சிலிண்ட்ரு எடுத்தால் அதுக்கு பதினாறு ரூபாய் கவர்மெண்ட்டு கம்மி பண்ணி தான் உங்களுக்கு சிலிண்டர் கொடுப்பாங்க நீங்கள் வண்டி இருக்குன்னா எடுத்தால் பதினாறு ரூபாய் கம்மி பண்ணி கொடுப்பாங்க நீங்கள் நேராக கொடுத்துல கூட கேட்கலாம் கொடுத்தா கொடுத்தே ஆகணும் நீங்கள் வந்து கேஸ் கம்பெனியில் போய் சொல்லாதீங்க அந்த கேஸ் கம்பெனி ஐஓசிஎல்னால் ஐஓசிஎல் ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னால் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் உங்கள் வீட்டுக்கு ஓடி வந்தாகணும் அதே போல் லீக்குன்னா ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் டூ ஹவர் த்ரீ ஹவர்லன்னா அது எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் வரைக்கும் சேர்மன் வரைக்கும் எஸ்கலேட் ஆகக்கூடிய விஷயமா அது ஸோ நீங்கள் வந்து இது கேஸு கவர்மெண்ட் கம்பெனினா நீங்கள் நீ நினைக்கலாம் தப்பு ரொம்ப சின்சியர் பீப்புள் இருக்காங்கம்மா கவர்மெண்ட்டு இந்த பிஎஸ்சியூஸில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்ஷன் எடுப்பாங்க இது ஏன் இதை சொல்கிறேன்னா நீங்கள் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுக்கறதுனால

அந்த சம்பளத்தை உங்களை கொடுக்க வைக்கிறாங்கம்மா அது வந்து முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம் நீங்கள் டிப்ஸ் கொடுக்குறது சந்தோஷமாக நான் பெட்ரோல் பேங்க்கில் டிப்ஸ் கொடுப்பேன் இந்த பட்டி சாப்பிட்டுக்கணும் அது சந்தோஷமாக கொடுக்கறது அவன் வந்து லஞ்சத்தை அதாவது அவன் செய்ய வேண்டிய வேலையை டிமாண்ட் பண்ணி பணம் வாங்க முடியாதுமா நம்பர் ஒன் நீங்கள் இது மாதிரி பண்ணுறதுனால டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருமே உட்காந்து இடத்துல கோடிஷனாக இருக்காங்க நீங்கள் ஏமாலையாக இருக்கீங்கம்மா பணக்காரனுக்கு பணக்காரனுடைய மிகப்பெரிய குணாதிசயம்னா நீங்க வந்து தெரிஞ்சு ஒரு விஷயத்தை ஏமாந்திங்கன்னா பணம் உங்களை நோக்கி வராதுமா நீங்க ஏமாளியாக இருக்கக்கூடாது இலிச்சவாயினாக இருக்கக்கூடாது முட்டாளாக இருக்கக்கூடாது போய் ஃபைட் பண்ணுங்க நீங்க நாற்பது ரூபா உங்களுக்கு ஃபைட் இந்த தேசத்துக்காக ஃபைட் பண்றீங்க யூ ஃபைட் டில் தான் நான் சொல்றது உண்மை நடக்கலாம் என்கிட்ட சொல்லுங்க நான் யார் நம்பர் உங்களுக்கு வேணுமா நான் கொடுக்கறமா நம்பருக்கு டபுள் நைன் சிக்ஸ் டூ நைன் ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரட் நீங்க டிப்ஸ் கொடுக்குறது தப்பு கிடையாதுமா அது நீங்களா கொடுக்கறது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் அந்த டிப்ஸ் அவன் டிமாண்ட் பண்ணி வாங்கினீங்கன்னா நீங்கள் முட்டாளமா ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம்மா சாப்பிட்றதுக்கு பில்லு கொடுக்குறோம் டிப்ஸ் கொடுக்கலாமா வேணாமான்னு நம்ம டிசைட் பண்ணோம் நீங்கள் கொடுக்காம தான் அவன் கேட்க முடியாது சார் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாக்கு சாப்பிட்றீங்க ஐம்பது ரூபா கொடுத்துருப்போன்னு கேட்க முடியுமா அது எப்படி வந்து அது சரியில்லையோ இது சரியில்லைம்மா